வணக்கம். ரீசெண்டாக வந்து ஒரு நியூஸ் வந்து நமக்கு மீடியாவில் சர்ஃபேஸ் ஆகுது, வெளியில் வருது. அதாவது எவரெஸ்ட் பக்கத்தில் வந்து ராஜநாகங்களை வந்து இருக்கிறதா கண்டுபிடிக்கிறாங்க. இது வந்து இந்த ஆர்வலர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படி வந்து ஒரு உயர்ந்த நிலப்பரப்பில் பாம்புகள் வந்து வசிக்கும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த நியூஸ். ஆனால் நமக்கு வந்து இந்த தகவல் வந்து ஒரு இயல்பான ஒரு சாதாரணமான ஒரு தகவல் தான். ஏன்னா வந்து ஒரு காலத்தில் கஷியப்ப மீரா சப்தரிஷிகள் வந்து சப்தரிஷிகளுள் ஒருவரான கஷியப்பா அவர் வந்து பல உயிரினங்களை வந்து படைச்சிருக்காரு. அவர் வசித்த இடம்தான் வந்து கஷியப்ப மீரா, இப்போ வந்து காஷ்மீருன்ற பேரில் இருக்குது. அங்கே வந்து நாகர்கள் அது மாதிரி பல தேவர்கள் மனிதர்கள் எல்லாரையும் வந்து படைச்சு தான் வந்து ஒரு நம்ம புராண கதை இருக்குது ஒன்று. ஸோ அங்கே படைக்கப்பட்ட நாகர்கள் வந்து காந்தவ வனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு குடிபெயர்றாங்க. இந்த காந்தவ வனத்தை தான் வந்து நம்ம திருதராஷ்டிரன், கௌரவர்களோட அப்பா, அவர் வந்து பாண்டவர்களுக்கு தந்து நீங்கள் வந்து அங்கே ஒரு நகரத்தை உருவாக்கிக்கோங்க, கோட்டையை கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இந்த காந்தவ வனம் தான் வந்து பின்னாடி இந்திரபிரஸ்தாவாக மாறுது. ஒரு சொர்க்கத்துக்கு இணையான ஒரு நகரமாக அது வந்து மாறுது. அர்ஜுனா வந்து இந்த பாண்டவர்கள் வந்து அந்த நகரத்தை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த காந்தவ வனத்தில் வந்து தக்ஷகன்ற ஒரு அரசர் வந்து நாகர்களை ஆண்டுட்டு அந்த இடத்துல இருந்திருக்காரு. இப்போ அந்த வனத்தை வந்து அர்ஜுனன் வந்து நகரத்தை உருவாக்கணுன்றதுக்காக அந்த வனம் காந்தவ வனத்தை வந்து நெருப்பு வச்சு எரிச்சிடுறாரு. இதனால் அங்கே இருக்க தக்ஷகனோட அவரோட மக்களும் ராஜாவும் வந்து காந்தவ வனத்தை விட்டுட்டு தக்ஷசிலா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. இந்த தக்ஷசிலா தான் வந்து ஒரு காலத்தில் தக்ஷசிலா யூனிவர்சிட்டின்ற ஒரு இதெல்லாம் உருவாகுது. பரதராஜா அந்த நாகர்கள் இதில் வந்து அவர் சிறப்பாக வந்து அந்த ஒரு சிவிலைசேஷன் அங்கே இருந்துச்சு ஒரு காலத்தில். ஸோ அர்ஜுனன் வந்து அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு நெருப்பை வச்சு அந்த இனத்தையே வந்து இருக்கும் இடத்தை விட்டு விரட்டி அடிச்சிட்டாருன்ற ஒரு கோபத்தில் தக்ஷகன் வந்து இதை எப்படியாச்சும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து இவரை அர்ஜுனனோட பேரன் பரீட்சித்தை வந்து கொன்னுடுறாரு, கடிச்சு கொன்னுடுறாரு. ஸோ விஷம் ஏறி அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட மகன் ஜனமேஜயன் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாருன்னா, இந்த நாகர்களை வந்து அழிப்பதற்காகவே ஒரு பெரிய யாகம் பண்ணுறாங்க. இந்த யாகத்தில் வந்து அந்த மந்திரம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதால இந்த யாக நெருப்பில் வந்து எல்லா நாகங்களும் இழுத்து செல்லப்பட்டு கொல்லப்படுகிறது.
இதை பார்த்த தக்ஷகன் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நாகர்கள் வந்து முனிவர், ஒரு சேஜ், ஒரு ரிஷி ஆஸ்திகான்னு சொல்லிட்டு ஒரு ரிஷி இருக்கார். அவர்கிட்ட போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஆஸ்திகான்ற ரிஷி வந்து பாதி மனிதர் பாதி நாகர். ஏன்னா இவங்களோட அம்மா வந்து நாகர். அப்போவே வந்து இந்த மனிதனும் நாகர்களும் வந்து இனப்பெருக்கம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு சாபத்துக்குள்ளான ஒரு விஷயம்னா, ஆனால் செஞ்சிட்டாங்க, நடந்திருக்கு. ஸோ அஸ்திகாவை வந்து முனிவர் ரிஷி அஸ்திகாவை வந்து நாடி இவங்க கேட்குறாங்க, என்ன வழி பண்ணலாம், இந்த மாதிரி ஜனமேஜன் செய்கிற யாகத்தில் வந்து நம்ம எல்லோரும் இறந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கிருஷ்ணர் இவங்க அப்ரோச் பண்ணுறாங்க. கிருஷ்ணர் வந்து அஸ்திகாவுக்கு சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு சாபம் இருக்குது, நீங்கள் மனிதர்களோட இணைந்து இனப்பெருக்கம் செய்ததால் உங்களுக்கு ஒரு 5000 வருடங்கள் வந்து உங்களுக்கு மேலே ஒரு சாபம் இருக்கிறது, நீங்கள் வந்து இங்கேருந்து முதல்ல போயிருங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் பூமிக்கடியில் இவங்க வந்து அந்த டனல் எரிஞ்சு பழைய பழைய வால்கனோலாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து டியூப் வந்து டியூப்னாக்கா அந்த இருக்க குழாய் அண்டர் கிரவுண்ட் பாதைகள் எல்லாம் போய் இவங்க தப்பிச்சு போகிறாங்க. தப்பிச்சு போகிறவங்க உலகத்தின் மறுபக்கமான பாதாளம், அதாவது இப்போது இருக்கிற அந்த அமெரிக்கா வந்து பாதாளம் சொல்லுவாங்க, அந்த இடத்துல போய் அவங்களுக்குன்னு ஒரு சிவிலைசேஷனை உருவாக்குறாங்க. ஆஸ்திகா கூட்டிகிட்டு போன அந்த சிவிலைசேஷனுக்கு பேர் வந்து இப்போது நம்ம வந்து வரலாறுல ஆஸ்டெக் சிவிலைசேஷன் அப்படின்ற ஒரு பேரில் நம்ம அழைக்கிறோம். ஸோ இவங்களுக்கு வந்து அங்கே இருக்க நகரங்களை வந்து கட்டி கொடுத்த அந்த மாயன் அவரும் வந்து தனக்கு ஒரு சிவிலைசேஷன் அங்கே வச்சுருந்துருக்காரு. இப்போ அமெரிக்காவை வந்து நம்மளோட இதில் வந்து பாதாளம் தான் சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து இவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த நியூஸில் இந்த புராண கதையில் நமக்கு எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இவங்களுக்கு நாகர்களுக்கு இருந்த அந்த 5000 வருட சாபமானது நீங்க போகிறது. அவர்கள் மீண்டும் வெளியில் வருவாங்க. வந்து இப்போது காஷ்மீரில் அந்த ஒரு காலத்தில் இருந்த நல்ல ஒரு வழிபாடு செஞ்சிட்டு இருந்த காஷ்மீர் நாகர் வழிபாடு அவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கு. நான் இதை எப்படி தெரிஞ்சுக்கிட்டேனாக்கா, எதர்ச்சியாக வந்து நம்ம ஒரு சினிமாவை பார்க்குறேன், அமரன்ற ஒரு படம், சிவகார்த்திகேயன் படம் பார்க்குறேன். அதில் வந்து அனந்த் நாகுன்னு சொல்லிட்டு ஒரு இடப்பெயர் காட்டுறாங்க. எனக்கு இது பார்த்தோன்னே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னடா அது காஷ்மீர் வந்து ஒரு இஸ்லாமிய மக்கள் வாழ்கிற இடத்துல அனந்த் நாகுன்னு சொல்லிட்டு, அனந்த் நாகுனா ஆதிசேஷனோட நாகம் அப்படின்ற ஒரு பெயர். ஸோ எனக்கு ஒரு மைண்டில் ஒரு இது ஸ்ட்ரைக் ஆச்சு, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இப்போ ரீசெண்டாக நடந்த தீவிரவாத தாக்குதல் பெஹல்கம் என்ற ஒரு ஊரும் வந்து அந்த அனந்த்நாக் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஸோ ரெண்டாவது முறை வந்து எனக்கு அனந்த்நாக்ன்ற பேரை கேள்விப்படும் போது நான் வந்து இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீரில் என்ன நடந்திருக்கு, அனந்த்நாக்ன்ற பேர் ஏன் அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆதி காலத்துலேருந்து நாகர்கள் வழிபாடு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கு அந்த காஷ்மீர் பகுதியில், ஜம்முவில் என்டையர் நார்த் பெல்ட்டே அவ்வளோ வழிபாடாக இருந்திருக்கு, செழிப்பாக இருந்து இதனால் வந்து ரொம்ப செழிப்பாக இருந்திருக்காங்க மக்கள். அந்த ராஜாங்களும் ஒரு தோக்ரா இன மக்கள் இப்போ வந்து செகண்டரி சிட்டிசன்ஸ் மாதிரி அவங்க கருதப்படுறாங்க. தோக்ரா இன மக்கள், அதாவது குலாப் சிங் அவர் வந்து காஷ்மீர் அவர் தான் வந்து இது பண்ணார் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஆட்சி அவர் இது பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ அந்த தோக்ரா இன மக்கள்லாம் வந்து இப்போது செகண்டரி கிளாஸ் சிட்டிசன்ஸாக வந்து ட்ரீட் பண்ணப்படுறாங்க. இதெல்லாம் வந்து மாறணும்னா, காஷ்மீரில் வந்து அமைதி நிலவும்னா மீண்டும் வந்து நாகர்கள் வழிபாடு அந்த நிலப்பரப்பில் கொண்டு வரணும், கொண்டு வரும். இந்த நியூஸ் வந்து மீடியாவில் நாகர் இந்த ராஜநாகம் வந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்து ஒரு பெரிய ஒரு அறிகுறி, ஒரு சைனாக நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த 5000 வருடம் வந்து கடந்து முடிஞ்சிருச்சு. நாகர்கள் வந்து ரிட்டர்ன் வருவாங்க ஏதோ ஒரு வகையில், வழிபாடு முறையிலையாவது இல்லை புதிய ஒரு பிறப்பெடுத்து மனிதர்களாகவே வந்து வரலாம். அவங்களோட வழிபாடை வச்சு தான் வந்து பரசுராமர் கூட இங்கே கேரளாவை வந்து செழிப்பாக்குனார் அப்படின்ற ஒரு கதையும் இருக்குது. அவர் உருவாக்குன நாகர்களுக்கான உருவாக்குன ஒரு கோயிலும் கேரளாவில் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஸோ ஒரு நாடை வந்து சிறப்பாகவும் செழிப்பாகவும் நடத்துவதற்கு நாகர்களின் வழிபாடு ரொம்ப அவசியம்ன்றதை நம்ம மனசில் ரொம்ப நிறுத்தி வச்சுக்கணும். இன்னொரு தகவல் என்னென்னா, நம்ம சிவபெருமான் பல திருவிளையாடல்கள் விளையாடிய சிவபெருமான் வந்து அவரும் வந்து ஒரு பிறவியில் நாகராக வந்திருக்காரு. அங்கேருந்து காஷ்மீர் அந்த நார்த் பெல்ட்லேருந்து அவர் கீழே இங்கே இறங்கி வந்து மதுரையில் இருக்கும்போது தான் வந்து மதுரை மீனாட்சியை வந்து பார்த்து அந்த அம்மா இவங்க மேலே ஒரு இது கொண்டு ஆசை கொண்டு மனம் புரிகிறாங்க. ஸோ அவரை வந்து அவரை வந்து சிவபெருமான் வந்து அவரும் ஒரு நாகர் அப்படின்ற ஒரு கதை இதுவும் இருக்குது, வரலாறு வந்து இருக்குது. நான் இந்த வரலாறை வந்து ஒரு குருநாதர் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ எல்லாமே பார்த்திங்கனாக்கா இந்த 5000 வருட அந்த ஒரு சாபம் நீங்கி மீண்டும் அவர்களின் வழிபாடும் அவர்களோட நல்லாசையும் நம்ம நாட்டுக்கு கிடைக்கப் போகுது அப்படின்ற ஒரு சிந்தனை தான் என் மனசில் வருது.
இந்த நாகர்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கன் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏலியன்ஸ் இது வந்து ஸ்பேஸ்ஷிப் வருது, அது வருது, ரெப்டேலியன்ஸ் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஹிஸ்ட்ரி சேனலில் நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். அவங்க சொல்கிறது ஓரளவுக்கு உண்மை தான். நான் ரெப்டேலியன்ஸ்ன்ற பேரில் டீக்ரேட் பண்ணுறாங்க, அதாவது அவங்களோட ஒரிஜினல் இதை விட நம்ம தாழ்த்தி தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன இதை பற்றி தெரியாது. அவங்களோட நிலப்பரப்பில் தான் வந்து ரெப்டேலியன்ஸ், அதாவது நம்மளோட நாகர்கள் வந்து வசிச்சிருக்காங்க, வசிச்சிட்டும் இருக்கலாம், இப்போவும் இருக்கலாம், அதுதான் உண்மை. ஆனால் வந்து இதை தெரியாத அமெரிக்கர்கள் வந்து அவங்கள வந்து ரெப்டேலியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு வில்லனாகவே, ஒரு கெட்ட ஒரு தீய சக்தியாகவே அவங்க சித்தரிக்கிறாங்க. ஹிஸ்ட்ரி சேனலில் பார்க்கலாம், பல UFO researchers வந்து ரெப்டேலியன்ஸ் வந்து ரொம்ப பேட், ஒரு கெட்ட ஒரு இனமாக வந்து காட்டுறாங்க, சித்தரிக்கிறாங்க. உண்மையிலே ரெப்டேலியன்ஸ் வந்து நாகர்கள் தான். இந்த நாகர்கள் வந்து ஆன்மீக சக்தியை தங்களுக்குள்ளே வச்சுருப்பாங்க. ஆட்சி அதிகாரம் பிடிக்கணுன்னாக்கா ரெண்டு சக்தி இருக்குது. ஒன்று நாகர்கள், நாகசக்தி ஒன்று, இன்னொன்று வந்து கருட சக்தி. ஆன்மீகத்தில் வந்து நீங்கள் சிறந்து நீங்கள் மேலே வரணுன்னா அதுக்கு வந்து நாகசக்தி கண்டிப்பாக தேவை உங்களுக்கு. இதே ஆட்சி அதிகாரம் அப்படின்ற ஒரு இதை பிடிக்கணுன்னாக்கா அதுக்கு கருட சக்தி கண்டிப்பாக தேவை. இப்போ வரப்போகிற காலகட்டத்தில் இந்த இரண்டு சக்திகளையும் டேப் பண்ண ஒருவரால் தான் வந்து இந்தியாவில் வந்து ஒரு நிலையுள்ள ஒரு ஆட்சி, அதாவது நம்ம கோரக்கரையா சொன்ன மாதிரி ஒரு அழிவில்லாத ஒரு ஆட்சியை வந்து கொண்டு வர முடியுன்றது என்னோட ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. நன்றி. இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். வணக்கம்.